மனைவியை அடித்து கொன்றுவிட்டு மூச்சு திணறலால் உயிரிழந்ததாக கூறி நாடகமாடிய கணவரை போலீசார் கைது செய்தனர். சென்னை நாவலூர் அருகே உள்ள ஒட்டியம்பாக்கத்தைச் சேர்ந்தவர் விமல்ராஜ். இவரின் மனைவி வைஷாலி. இருவருக்கும் கடந்த இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு திருமணமான நிலையில் பதினோரு மாதத்தில் பெண் குழந்தை உள்ளது. தம்பதி இருவரும் ஒருவர் மீது ஒருவர் நடத்தையின் மீது சந்தேகம் கொண்டு சண்டையிட்டு வந்ததாக கூறப்படுகிறது. இதேபோல் சம்பவத்தன்று ஏற்பட்ட தகராறில் மனைவியை சரமாரியாக தாக்கிய விமல்ராஜ் அவரை கழுத்தை நெரித்து கொலை செய்திருக்கிறார். இதன் பின்னர் திடீரென ஏற்பட்ட மூச்சு திணறலால் மனைவி உயிரிழந்து விட்டதாக உறவினர்களிடம் கூறி விமல்ராஜ் நாடகமாடிய நிலையில் போலீஸ் விசாரணையில் அனைத்தும் அம்பலமானது. உடனே விமல்ராஜை கைது செய்து போலீசார் சிறையில் அடைத்த நிலையில் இதுகுறித்து மேலும் விசாரணை நடத்த ஆர்டிஓ விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. இரண்டாவது மனைவியுடன் தொடர்பில் இருந்தவரை பாஜக நிர்வாகி கூலிப்படை ஏவி கொன்ற வழக்கில் கூலிப்படையினர் ஆறு பேரை போலீசார் கைது செய்தனர். தூத்துக்குடி மாவட்டம் மட்டக்கடையைச் சேர்ந்தவர் பால பொய் சொல்லான். தொழிலதிபர் மற்றும் பாஜக நிர்வாகியான இவருக்கு திருமணமாகி குழந்தைகள் உள்ள நிலையில் அதே பகுதியைச் சேர்ந்த பெண் ஒருவரை இரண்டாவதாக திருமணம் செய்து கொண்டுள்ளார். இதில் இரண்டாவது மனைவியுடன் பால பொய் சொல்லானுக்கு கருத்து வேறுபாடு ஏற்பட்டு அவரை பிரிந்ததாக கூறப்படும் நிலையில் அப்பெண்ணுக்கு அவரது பக்கத்து வீட்டைச் சேர்ந்த அந்தோணிசாமி என்பவருடன் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. இதனிடையே அவர் அவர் மீது இப்பெண் போலீசில் புகார் ஒன்றும் அளித்திருந்த நிலையில் அந்தோணிசாமியுடன் ஏற்பட்ட பழக்கத்தில் தனக்கு எதிராக செயல்படுவதாக கூறி ஆத்திரத்தில் இருந்த பால பொய்சொல்லான் அந்தோணிசாமியை கூலிப்படை ஏவி கொலை செய்துள்ளார். இதுகுறித்து விசாரணை நடத்தி வந்த போலீசார் விருதுநகர் மாவட்டத்தைச் சேர்ந்த கூலிப்படையினர் ஆறு பேரை கைது செய்த நிலையில் அவர்களிடம் இருந்து ஆயுதங்களை பறிமுதல் செய்து தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த விவகாரத்தில் பாஜக நிர்வாகி பால பொய்சொல்லான் தொடர்ந்து தலைமறைவாக இருப்பது குறிப்பிடத்தக்கது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.